நீங்க ஒரு சிஸ்டம்குள்ள வந்துட்டீங்கன்னா மேடம், நீங்க அதுக்குள்ளதான் இயங்கணும். விருப்பம் இல்லைன்னா வராது.
ம். ம்.
ரொம்ப சிம்பிள். ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கும், ஒரு கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் மத்தியில ஒரு பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் அவங்க எப்படி வேணா அடிச்சுப்பாங்க, புடிச்சுப்பாங்க, ஒன்னா சேருவாங்க.
ம்.
ஆனா அதுல எப்பவோ ஒரு தடவை ஏதோ ஒரு வார்த்தை விட்டதை வச்சு நீ ஒட்டுமொத்தமா ஒரு சிஸ்டம், ஒரு கட்சியை கொலாப்ஸ் பண்ண ட்ரை பண்றது இருக்குல்ல, அது ஒரு அயோக்கியத்தனமான விஷயம். காளியம்மாள் அப்படிங்கிறவங்க இயற்கையாகவே ஆன்டி BJP மைண்ட் செட் இருக்கிற ஒரு ஆளு. நான் ஓப்பனா சொல்றேன்.
ம்.
காளியம்மாள் BJP க்கு போனாங்கன்னா காளியம்மாள் காலியாகும்.
நாம் தமிழர் கட்சியில வந்து அவரை விட யாரும் வளர்ந்துடக்கூடாது, அந்த மாதிரி வளர்ற ஸ்டேஜ்ல இருந்து அவங்கள உடனே கட்சியில இருந்து நீக்கிடுவாருன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு சார். ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க எல்லாருமே நான் சீமான் அவர்களோட ரொம்ப உயர்ந்த இடத்துல இருந்து தான் நீக்கிறாங்களா? அவங்க எங்க போய் சேர்ந்தாலும் சரிங்க, அவங்களுடைய அரசியல் சமூகத்துக்காக அரசியலா இருக்கணும். ஆனா அவங்க சேரக்கூடிய இடம் சமூகத்துக்கான இயக்கமா இருக்கும்.
ம்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் விரியமா வெளியே தெரிஞ்சுது. ஏன் தெரிஞ்சுது?
ம்.
அதற்கான ஸ்பேஸ் அந்த அமைப்பு வந்து உருவாக்கி இருக்குது.
ம்.
அந்த அமைப்பும் அந்த தகவமைப்போட இயங்கிக்கிட்டு இருந்திருக்குது.
ம்.
அந்த ஃப்ரீடம், அந்த சுதந்திரத்தை உங்களுக்கு மற்ற கட்சிகள் கொடுக்குமானுங்கிறது எனக்கு தெரியல. காளியம்மாளுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் எனக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு அமைப்பாகவும் அவங்கள தேவைப்படுற ஒரு அமைப்பாகவும் நாம் பார்க்கிறது நாம் தமிழர் கட்சியை தான்.
ம்.
கண்டிப்பா அவங்களால வந்து மீண்டும் இணைந்து பணியாற்றுவதற்கான எல்லா விதமான வாய்ப்பையும் இந்த கட்சி கண்டிப்பா கொடுக்கும் நான் நம்புறேன்.
சீமான் ஐயாவோட இணைஞ்சிட்டா அது அவர் அங்க வந்து ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு ஊடகவியலாளர் திரு அருண்மொழி வர்மன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து முன்னாள் நிர்வாகி வந்துட்டு, அதாவது மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அக்கா வந்து அந்த கட்சியை விட்டு வெளியில போயிட்டாங்க. போனாலும் ஒரு கொஞ்ச நாள் அவங்க வந்து ஒரு சைலண்ட் மோட்ல தான் இருந்தாங்க. எந்த கட்சியோட அவங்க வந்து பேசல, இணையல, எதுவுமே பண்ணல. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் பார்த்து, மத்த சேனலும் இருக்கட்டும் சரி, மத்த மக்களும் இருக்கட்டும் சரி, என்ன சொன்னாங்கன்னா, இந்த கட்சிக்கு போயிடுவாங்களா, அந்த கட்சிக்கு போயிடுவாங்களா, சீமான் அவருக்கு எதிர்த்து பேசுவாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய ட்ரோல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துலயுமே அக்கா வந்து ரொம்ப சைலண்டா தான் இருந்தாங்க. இப்போ சமீபத்துல ஒரு கூட்டத்துல கலந்து, அதாவது அரங்க கூட்டத்துல வந்து BJP யோட கூட்டத்துல அவங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்க போய் பேசணும்னு உடனே அவங்கள ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இவங்க உடனே போயிட்டு BJP ல சேர்ந்துட்டாங்க போல, BJP க்கு சப்போர்ட் பண்ண போறாங்க போல அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அகெயின்ஸ்டாவே எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி அக்கா இன்னுமே ஒரு வார்த்தை கூட பேசல. இன்னைய வரைக்கும் சீமான் ஐயாவை பத்தி தவறா பேசுறதோ, இல்ல அந்த கட்சியை பத்தி தவறா பேசுறதோ, தமிழ் தேசியத்தை பத்தி கருத்து தவறா பேச எதுவுமே அந்த அக்கா பேசாம தான் இருக்காங்க. இதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ஒரு டீட்டெயில்டான கொஸ்டின் நீங்க கேட்டிருக்கிறது. பட் எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 2019ஆம் ஆண்டு முத முதல்ல அவங்க வடசென்னை பகுதியில வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடும்போது அவங்கள பேட்டி எடுத்த ஒரு நபரா சொல்றேன். அதன் பிறகு அவங்கள்ட்ட நான் பழகி இருக்கிறேன், அவங்களோட தொடர்ச்சியா நான் வந்து பேசியிருக்கிறேன், கட்சி நிலைப்பாடுகளை பார்த்திருக்கிறேன், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன், நன்றி பகிர்ந்திருக்கிறேன். இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம ஓரளவு ஒரு தனி நபரை அப்சர்வ் பண்ண முடியும். அப்படி உள்வாங்கி ஒருத்தரை கவனிச்சு பார்த்ததுல, அவதானிச்சு பார்த்ததுல காளியம்மாள் அப்படிங்கிறவங்க இயற்கையாகவே ஆன்டி BJP மைண்ட் செட் இருக்கிற ஒரு ஆளு. நான் ஓப்பனா சொல்றேன். அவங்க இயல்பிலேயே, இயற்கையில, யதார்த்தத்திலேயே அவங்க ஆரியத்துக்கு எதிரான ஒரு கோட்பாட்டை உள்வாங்கிய ஒரு மனிதர் தான். சரிங்களா? அதனால ஒரு நீங்க சொல்றீங்க ஒரு அரங்க கூட்டம்னு சொல்றீங்க, அது BJP காரங்கெல்லாம் கூட்டின கூட்டம் நீங்க சொல்றீங்க. அதுல போய் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு வேற ஏதாவது சில காரணங்கள் இருக்கலாம், நன்றி தெரிவிப்பதற்காக இருக்கலாம். இன்னைக்கு அவங்க எந்த இயக்கத்திலயும் கட்சியிலயும் அவங்க இல்ல. எனவே தனி மனித நட்பின் அடிப்படையில, ஒரு உறவின் அடிப்படையில போய் கூட கலந்துருக்கலாம். நமக்கு என்ன நீட்டலா தெரியாது. ஆனால் அப்படி கலந்து கொண்ட ஒற்றை காரணத்துக்காகவே அவர்கள் மீது பாஜகவின் முத்திரையை குத்துறாங்க. அப்படி யார் குத்துறாங்க? இல்ல நீங்க சொல்லுங்க கேட்கறேன், யார் குத்துறாங்க அந்த மாதிரி?
அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கவங்க,
அவங்க அகைன்ஸ்டா இருக்கிறவங்க யார் யாருன்னு எனக்கு தெரியல. இப்ப ஏன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டு இன்வைட் காளியம்மாள், வாங்க எங்க கட்சிக்கு வாங்க, எங்க கட்சிக்கு வாங்க, நீங்க எங்க இயக்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்கிறத யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க மேல தனி மனித வன்மம் இருக்கிறவங்க வேணா பேசலாம், BJP க்கு போகணும். எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க கட்சியை விட்டு வெளியேறதுக்கு காரணங்கிறது இன்டர்னல் பார்ட்டி இஷ்யூங்க. அதுல கோட்பாட்டு முரணோ கொள்கை முரணோலாம் ஒண்ணும் கிடையாது. அது ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவருக்கும் அந்த ஒரு நிர்வாகிக்கும் இடையில நடந்த ஒரு சின்ன ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நான் பாக்குறேன். என்ன கேட்டீங்கன்னா மீண்டும் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் தான் இணையணும். அவங்க என்ன கருத்து முரண்ல வெளியே போனாங்களோ தெரியாது. ஆனா அவர்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள், அவர்களை போன்ற சிந்தனையாளர்கள், அவர்களை போன்ற பெண்ணியவாதிகள், அவர்களை போன்ற தமிழ் தேசிய கருத்தலை உள்வாங்கிய நபர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ச்சியா பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியில அதுக்கு ஜாயின் பண்ணிட்டு போகலாம் திரும்பவும். இல்ல உடனடியா ஒரு அதிகாரத்துக்கு போகணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னா அவங்க திமுக போய் ஜாயின் பண்ணது. ரெண்டு தான் இருக்கிற ஒரே வாய்ப்பு. அவங்களுடைய கருத்தியலுக்கு ஒத்து போனதை நான் சொல்றேன். சில சில காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும் திமுக போனா. அந்த காம்ப்ரமைஸுக்கு அந்த சமரசத்துக்கு தயாரான நபரான்னு எனக்கு தெரியல.
என்ன மாதிரி காம்ப்ரமைஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொள்கையிலே நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும்ல, கோட்பாட்டை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும்ல. தமிழ் தேசியம் இவங்க இவ்வளவு நாளா நீங்க பேசுனதுல நீங்க திராவிடத்தை எதிர்த்து தான் தமிழ் தேசியம் நீங்க பேசுனீங்க. அப்ப நீங்க இன்னைக்கு அது அங்க போய் நிற்கும் போது நீங்க அதுக்கான சில காம்ப்ரமைஸ் உங்களுக்குள்ள உள்ளாக்கி கொண்டு நீங்க சமரசம் பண்ணிக்கிட்டு போய் களமாடணும். இப்ப நான் ராஜீவ் காந்தி போயிருக்கிறாரா, அவரு சமரசத்துக்கு தயாரா இருந்தாரு, போனாரு. அப்புறம் நான் வந்து மழை அடிக்கும் போது நான் கொடை பிடிக்க முடியும்னு சில விதமான தத்துவங்களை சொல்லி தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டார். இன்னைக்கு திமுகவுடைய மாணவர்களுடைய செயலாளராக இருக்கிறாரு. டெபுட்டி சிஎம்க்கு ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டா அவர் வந்து மாறி இருக்கிறார். அவர் தான் நெக்ஸ்ட் அவர்கிட்ட தான் பேச முடியுதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு இல்லையா? அப்படி இவங்க கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவங்க வந்து தத்துவத்திலையும் சரி, களத்திலையும் சரி, கொள்கை உறுதியிலையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி தான் திருமிகு காளியம்மாள் அவர்கள். எனவே BJP ல போய் சேர்ந்துருவாங்கிறது முதல்ல அடியோடு நான் வந்து ஒதுக்கி தள்ளக்கூடிய ஒரு விவகாரம். அப்படி போனாங்கன்னா சைப்பத்தட்டிகள் அப்படி போனாங்கன்னா காளியம்மாள் காலி ஆவார். காளியம்மாள் BJP க்கு போனாங்கன்னா காளியம்மாள் காலி ஆவார். அது அவங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
அப்படி இருக்கும்போது அவங்க அங்க போறதுக்கான சுத்தமா நான் வந்து அவங்கள அப்சர்வ் பண்ண வச்சு சொல்றேன். அக்காவுக்கு என்னைய பத்தி தெரியும், எனக்கு அவங்கள பத்தி தெரியும். 1% கூட அவங்க போக மாட்டாங்க. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, அவங்க இங்க போவாங்களா அங்க போவாங்களான்னு பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க தான் பேசுனாங்களா?
அவங்க இது வரைக்கும் வாயை திறக்கலன்றதுதான் ஒரு விஷயம்.
பேசல. அவங்க எதையுமே பேசாம, அவங்க எதையுமே சொல்லாம மற்ற ஊடகங்கள் வைக்கக்கூடிய ஊடகமான விவகாரங்களுக்கு நாம உரம் போட அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாம என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வர கிடைத்த செய்தி அப்படிங்கிறது தவெகவை அப்ரோச் பண்ணாங்க, தவெகவை இவங்களை அப்ரோச் பண்ணாங்க. ஆனா ஒரு உரைகளை ரெண்டு கத்தி இருக்க முடியாது, புரியுதுங்களா? ராஜமோகன் மாதிரியோ லயோலாமணி மாதிரியோ இல்ல மற்ற நபர்களை மாதிரியோ எல்லாம் கிடையாது காளியம்மாள் அப்படிங்கிறவங்க. அவங்க தொடர்ச்சியா ஒரு கருத்தியல பேசினவங்க, களத்துல போய் நின்னவங்க, மக்களோட போராடினவங்க, ஒரு மாநில கட்சியாக இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய அவங்க முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளரா இருந்தவங்க. அப்ப she has some amount of experience. அந்த அனுபவத்துக்கு நீங்க இடம் கொடுக்கணும்னா விஜய்க்கு இடம் கிடையாது. விஜயே காளியம்மாளுக்கு ஜூனியர் தான் இல்லையா? காளியம்மாள் விஜய்க்கு சீனியர். அப்போ அதெல்லாம் அங்க செட் ஆகுமா, விவாதிக்கப்பட்டுச்சாங்கிறது தெரியல. இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய கொள்கை அங்க இருக்கு. இப்ப இங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது பெரியார் மீதான பகுப்பாய்வு அவங்க பண்ணாங்க. அங்க போய் அந்த பகுப்பாய்வுகள் இடம் கிடையாது. அங்க ஒரே பெரியார் விஜய் மட்டும்தான். இப்ப விஜய் தானே நீங்க எதுவும் அவங்க பண்ண முடியாது. அப்ப அதெல்லாம் அங்க செட் ஆகுமாங்கிறது தெரியாதுல்ல. அது ஒண்ணுதான் டிபேட் பண்ணாங்க. மற்றபடி அவங்க அதிமுக போவாங்களா திமுக போவாங்களான்றது கூட பெருசா டிபேட்டா ஆகல. இன்னொன்னு, அவங்களே உறுதிப்படுத்தாம இருக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப அதை பேசுறதுங்கிறதும் ரொம்ப நெருடலான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அவங்க எங்க போய் சேர்ந்தாலும் சரிங்க, அவங்களுடைய அரசியல் சமூகத்துக்காக அரசியலா இருக்கணும். ஆனா அவங்க சேரக்கூடிய இடம் சமூகத்துக்கான இயக்கமா இருக்கணும்.
இயக்கமா இருக்கும்.
ஓகேங்களா? அப்படி இருந்தாங்கன்னா சிக்கல் கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் வெளியமா வெளியே தெரிஞ்சுது. ஏன் தெரிஞ்சுது? அதற்கான ஸ்பேஸ் அந்த அமைப்பு வந்து உருவாக்கி இருக்குது. அந்த அமைப்பும் அந்த தகவமைப்போட இயங்கிக்கிட்டு இருந்திருக்குது. இப்ப நீங்க இந்த மாதிரி 10 பேரை சொல்லிடலாம். நாம் தமிழர் கட்சியில ஒரு ஹிம்லரை குறிப்பிட முடிகிறது, ஒரு இடும்பாவனம் கார்த்தியை குறிப்பிட முடிகிறது, இது மாதிரி இன்னும் 10 பேர் என்னால குறிப்பிட சொல்ல, நத்தம் சிவசங்கர்னு ஒரு தோழர் இருக்காரு.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அமைப்போட இணைந்து செயல்பட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க போய் ஸ்பாட்ல வந்து கிரவுண்ட்ல வந்து ஒர்க் பண்றாங்க. இப்ப இப்படி ஒர்க் பண்றவங்களை வந்து அங்கீகரிக்கிறது நாம் தமிழர் கட்சி, அல்லது அவங்க நாம் தமிழர் கட்சிங்கிற அங்கீகாரத்தோட போய் வேலை செய்யறாங்கல்ல, அந்த ஃப்ரீடம், அந்த சுதந்திரத்தை உங்களுக்கு மற்ற கட்சிகள் கொடுக்குமானுங்கிறது எனக்கு தெரியல.
மற்ற தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமான் ஐயாவோட கட்சி நாம் தமிழர் கட்சியில வந்து அவரை விட யாரும் வளர்ந்துடக்கூடாது, அந்த மாதிரி வளர்ற ஸ்டேஜ்ல இருந்தா அவங்கள உடனே கட்சியில இருந்து நீக்கிடுவாருன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு சார். இது உண்மையா?
இல்ல, இது வந்து எதன் அடிப்படையில சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நீக்கப்பட்டவங்க எல்லாருமே நான் சீமான் அவர்களோட ரொம்ப உயர்ந்த இடத்துல இருந்து தான் நீக்கிறாங்களா?
ம். ம், ம்.
அப்படிலாம் நம்ம வந்து பார்க்கவே முடியாது, பார்க்கவும் கூடாதுங்கிறதான் என் கருத்து.
ம்.
எப்போதுமே ஒண்ணு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தனி மனிதரை விட ஸ்தாபனம் பெரிது, அமைப்பு பெரிது. இப்ப செங்கோட்டையனை அதிமுக நீக்கிட்டாங்க, அதிமுக அழிஞ்சு போயிருச்சா?
இல்ல.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதிமுக வந்து செங்கோட்டையன் கபலீகரம் பண்ணிடுவாருன்னு எடப்பாடி பழனிசாமி நீக்கினாரா? அப்படிலாம் கிடையாது. கட்சி கழகத்தின் விதிகளுக்கு முரணா செயல்பட்டு யாரா வேணா வெளியில போ, அவ்வளவுதான். நீங்க ஒரு சிஸ்டம்குள்ள வந்துட்டீங்கன்னா மேடம், நீங்க அதுக்குள்ளதான் இயங்கணும். விருப்பம் இல்லைன்னா வராது, ரொம்ப சிம்பிள்.
ம். ம், ம், ம். ம்.
அப்ப நீங்க வந்த பிறகு அதுக்குள்ள செயல்படுறவங்க, இப்போ காளியம்மாளுக்கு இது பொருந்தாது என்னை கேட்டீங்கன்னா.
ம்.
ஏன்னா அவர்களுக்கு இடையில நடந்த மிஸ்கம்யூனிகேஷனுங்கிறது வேற, அது இந்த அரச அமைப்பால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பிணக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ம். ம், ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரி 24 மணி நேரமும் காவல்துறை வேலையை பார்க்கறாரு. இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல போய் ஒட்டு கேப்பு கருவி வச்சு ஒட்டு கேட்கிற ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய போனை புடுங்கி போனை வந்து அபகரிச்சு அதுல இருந்து ஆடியோவெல்லாம் எடுத்து வச்சு லீக் அவுட் பண்ணி அதை ஒரு தனி பாலிடிக்ஸா பண்ணி ஒரு பெரிய அரசியல்வாதியை போல காட்டிக்கிட்டாரு.
ம்.
மக்கள் என்ன பண்ணாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அப்ப அந்த மாதிரி லீக் அவுட் பண்ணதுல திரு சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்றதை சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஒரு மன வருத்தத்தை உருவாக்கி திட்டமிட்டு பண்ணுவாங்க.
ஆமா.
ஆனா ஒண்ணு சொல்லவா, கருணாநிதி பொன்முடியை மிக மோசமா திட்டி இருக்கிறாரு. கருணாநிதி ஆற்காடு வீராசாமியை திட்டி இருக்கிறாரு.
ம்.
கருணாநிதி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏவா இந்த மாதிரி துரைமுருகனை திட்டி எல்லாரும் திட்டி இருக்கிறாரு.
ம்.
அது அவனு உட்கட்சி விவகாரம்.
ம், ம்.
ஜெயலலிதா அம்மையார் அதிமுக திட்டலன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா?
இல்ல எல்லாரையும் திட்டி.
எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களுக்குள்ளேயும் நாலு செவுத்துக்குள்ள இருக்கிறதுனா நீங்க கேமராவுக்கு முன்னாடி வேற ஒரு கட்சி, தனி மனிதர்களே கேமராவுக்கு முன்னாடி வேற, கேமராவுக்கு பின்னாடி வேறனா ஒரு சிஸ்டம் எப்படி சும்மா இருக்கும்?
ம். ம்.
அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்குங்க. ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கும், ஒரு கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் மத்தியில ஒரு பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் அவங்க எப்படி வேணா அடிச்சுப்பாங்க, புடிச்சுப்பாங்க, ஒன்னா சேருவாங்க.
ம்.
ஆனா அதுல எப்பவோ ஒரு தடவை ஏதோ ஒரு வார்த்தை விட்டதை வச்சு நீ ஒட்டுமொத்தமா ஒரு சிஸ்டம் ஒரு கட்சியை கொலாப்ஸ் பண்ண ட்ரை பண்றது இருக்குல்ல, அது ஒரு அயோக்கியத்தனமான விஷயம். அந்த அயோக்கியத்தனமான விஷயத்த பண்ண இந்த அதிகார வர்க்கம் தான் கேவலப்படணும், வெட்கி தலைகுனியணும். ஆனா அதை பண்ணாங்க, அந்த அதிகார வர்க்கம் அதை பண்ணாங்க. அதுக்கு அவங்க தெரிந்தோ தெரியாமலோ அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து ஈல்டு ஆயிட்டாங்க. இப்ப நம்ம அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு இது நடந்துருச்சே அவங்க ஃபீல் பண்றாங்க.
ம், ம்.
நீங்க இது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ம்.
ஒரு கட்சி தலைவர் இடத்துல இருக்கிறாரு, அவரு அப்ரோச் பண்ணி விடுமா நான் அன்னைக்கு ஏதோ சொன்னது அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க.
பாத்து. ம். ம், ம்.
நமக்கு இன்டர்னல் இஷ்யூஸ் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
பட் இது உருவானதுக்கு ரீசன் கேட்டீங்கன்னா அது அதிகார லாபி தான் அதை பண்ணியிருக்குது. அதிகார லாபி தான் அதை வந்து திட்டமிட்டே வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. பட் காளியம்மாள் வளர்ந்துட்டாங்க, வளர்ந்துட்டாங்க, அதனாலதான் சீமான் தூக்குனாருங்கிறத நான் வந்து ஏற்கவே முடியாது.
ம். ம்.
2024 திம்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய தந்தை மறைவு அந்த இடத்துலதான் நினைக்கிறேன், I think so.
ம்.
திரு காளியம்மாளை குறிப்பிட்டு பேசும்போது என்ன சொன்னாரு தெரியுமா? என் கொலசாமின்னு.
என் குலசாமி என் குலதெய்வம் காளியம்மாள நிப்பாட்டுறேன் அப்படின்னாரு.
ம்.
நல்லாவே கணிசமான வாக்குகளை வாங்கி இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய டாப் 3ல அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவ்வளவு நல்ல வாக்குகளை வாங்கியிருந்தாங்க.
ம். ம்.
அது not only for Kaliammal, it is for NTK and Kaliammal.
ம். ம்.
அப்படிதான் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அப்ப அப்படியா இருந்தவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து கடந்து போங்கடா, எங்களுக்கு வந்து நாங்க அடிச்சுப்போம் முடிச்சுப்போம் அப்படி நாங்க அண்ணன் தங்கச்சிரான ஒன்னா நின்று ஒரு போட்டோ போட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சு. அத்தோட அவனுங்கெல்லாம் வயிறு செத்துருப்பானுங்க. ஜலுசல் வாங்கி வீட்டுல டப்பா டப்பா வச்சு குடிச்சிட்டு இருந்திருப்பானுங்க டெய்லி. பட் அது கெடுவாய்ப்பா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. அது வந்து மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இன்னுமே ஒன்றும் காலம் ஒன்றும் கடந்து போயிடல. என்னைய கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே காலம்தான் மருந்து, எல்லாவற்றுக்கும் காலம்தான் மருந்து.
ம்.
அதிமுக என்ற இயக்கம் சேவல் புறான்னு ரெண்டா பிரிஞ்சு சரிஞ்சு ஒழிய போதுன்னு திமுகவால் எண்ணிக்கொண்டிருந்த சமயத்தில் ஜானகி அம்மையார் பிறகு விலகி ஜெயலலிதா அம்மையார் தலைமை ஏற்று இந்த தமிழ்நாட்டை அதிகமான ஆண்டுகள் ஆண்ட கட்சிங்கிற பெருமை அதிமுக வந்ததுக்கு காரணம் என்ன? காலம்தான் காரணம்.
காலம்.
எம்ஜிஆர் செத்துட்டாரு, கட்சி ஓஞ்சுன்னு நினைச்சான். இப்ப இருக்க அந்த கட்சி ஓயில. கலைஞர் செத்து போயிட்டாரு, கருணாநிதி மாறிட்டாரு, கட்சி உடஞ்சிரும், அழகிரி கையில ஸ்டாலின் கையிலன்னு சொன்னாங்க. ஸ்டாலின் தூக்கி புடிச்சாருல. எந்த ஒரு அமைப்பையும் நீங்க அவ்வளவு சீக்கிரம் அழிக்க முடியாது. விஜயகாந்த் செத்து போயிட்டாரு, விஜயகாந்த் போன கட்சி ஒழிவு நினைச்சாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து கட்சி வாக்கு வங்கி ரீதியா சரிஞ்சிருக்கலாம். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் ஏதோ ஒரு இடத்த தூக்கி பிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க பையன் வந்து கிட்டத்தட்ட ஜெயிக்க வேண்டிய எம்பியா மாற வேண்டியவர் கொஞ்சம் சறுக்கல் ஆயிருச்சுன்னா கண்டிப்பா மாறி இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
ம். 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 ம்.
அப்ப அப்படி தூக்கி நிறுத்த முயற்சி பண்றாங்களா, ஒரு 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 அமைப்பை வந்து யாரும் விழுந்துரும்னு நினைக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்ப காளியம்மாளுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தேவையான ஒரு அமைப்பாகவும் அவங்கள தேவைப்படுற ஒரு அமைப்பாகவும் நாம் பார்க்கிறது நாம் தமிழர் கட்சியை தான்.
ம்.
கண்டிப்பா அவங்களால வந்து மீண்டும் இணைந்து பணியாற்றுவதற்கான எல்லா விதமான வாய்ப்பையும் இந்த கட்சி கண்டிப்பா கொடுக்கும் நான் நம்புறேன். இன்னொன்னு, ரெண்டு பேருக்குமே சைமல்டேனியஸா மியூச்சுவல் கமிட்மெண்ட் இருக்குது.
ம்.
அவங்களால நீங்களும் வளரணும், உங்களால அவங்களும் வளரணும். ஆனா கட்சிக்குள்ள கட்சி வளர்க்க கூடாதுங்கிறதா ஒரே பிரச்சனை.
அதுதான் சீமான் ஐயாவோட கோரிக்கையாவும் இருந்துச்சு. கட்சிக்குள்ள கட்சி வள
அவர் கோரிக்கை மட்டும் இல்லைங்க, அது யாரோட எதுக்காக வைகோ தூக்குனாங்க?
அவர் மறுமலர்.
கட்சிக்குள்ள கட்சியை வளர்த்து நம்ம பையனை காலி என்னை காலி பண்ணிட்டு அப்பா இது காலி பண்ணிட்டு அவர் கட்சியை தூக்கிடுவாரோன்னு ஸ்டாலின் நினைச்சாரு. Stalin has no metal, he doesn't know anything அப்படின்னு பேசினாரா இல்ல? சத்தியம் தொலைக்காட்சி நேர்காணல ஐயா வைகோ ஏன் பேசினாரு?
ம்.
என்னை தூக்குனதுக்கு காரணம் ஸ்டாலின் தான். ஏன்னா கருணாநிதிக்கு அப்புறம் வைகோ தாங்க திமுகவுல தெரிஞ்சாரு, ஜொலிக்கும் நட்சத்திரமா இருந்தாருங்க.
ம். ம்.
அப்படி ஒரு திராவிட இயக்க போர்வாளா இருந்தவர். அப்ப இன்னைக்கு என்ன ஆயிட்டாரு? திமுகவோட கரைந்து போகக்கூடிய ஒரு இயக்கமா தன்னை மாத்திக்கிட்டாரு. ஆனா அவரே திரு சீமான் சந்திக்கும் போது என்ன சொன்னாரு? லட்சக்கணக்கான இளைஞர்களினுடைய நம்பிக்கையை பெற்றுள்ள தம்பி சீமானோட எண்ணங்களை இடர மனமார்ந்த வாழ்த்துக்கள்ன்றார்.
இப்போ காலம் தானே இதுக்கு காரணம். ஒரு காலத்துல இதே ஐயாவைக்கு என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, திமுக அதிமுக அடிச்சுக்கிறீங்க, தேர்தல் வந்தா தமிழ் தேசியம் பேசிட்டு உள்ளவர் அவனை விட்டுறாதீங்க சொன்னாரா இல்லையா?
ம். ஆமா, ஒரு காலத்து சொன்னவர்.
இப்போ அவரே தானே இன்னைக்கு பேசுறாரு. அப்போ எல்லாத்துக்கும் என்ன மருந்தா இருக்குது?
காலம்.
காலம் தான் மருந்தா இருக்குது. அப்போ காலம் தகுந்த மருந்தை இடுமாயின் காளியம்மாள் மீண்டும் இணையக்கூடிய ஒரு இடமா நாம் தமிழர் கட்சி தான் இருக்க முடியும். ஏங்க, கடலம்மான்னு ஒரு மாநாட்டை வேற எந்த கட்சிங்க நடத்தும்? அவங்களே ஒரு கடலம்மா தான்.
ஆமா.
அக்கா காளியம்மாளே ஒரு கடலம்மா தான். ஏன்னா கடலோடி அவங்க ஒரு மீனவ பிரதிநிதியா இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவங்கள மாதிரி ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர் நீங்க பார்க்க முடியாது. இன்டர்னல் பார்ட்டிக்குள்ள பல இஷ்யூஸ் இருக்குங்க. இப்ப நான் வெளில வந்து ஒரு ஊடகவியலாளரா இருப்பேன்.
ம் ம்
நாளைக்கு நான் ஒரு அமைப்புக்குள்ள போறேன்னா நான் அந்த அமைப்பின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு தான் நான் இருக்க முடியும்.
ம்.
எனக்கு ஒரு மேல ஒரு நிர்வாகி இருப்பார், அவருக்கு ஒரு நிர்வாகி இருப்பார், அந்த கம்யூனிகேஷன் நடக்கும். அதுல மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு, செட் ஆகல, வெளியில வந்துகிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். அப்படி இல்ல நான் அதுல இயங்கிதான் ஆகணும், என்னுடைய இலக்கு வேறனா அப்படியே போகணும்.
ம் ம்.
அதுக்கெல்லாம் திமுக ஒரு மிகச்சிறந்த உதாரணங்க. ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். கருணாநிதி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின் வரைக்கும் தலைவனா ஏத்துக்க தயாரா இருக்கிற ஒரு கூட்டம் அங்க இருக்குது. சீமான தலைவரா ஏத்துக்க உங்களுக்கு என்ன கூச்சம்? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுது இல்ல?
புரியுது புரியுது.
கண்டினியூவா ஒரு வாரிசு அரசியலையே முன்வைத்து இயங்கக்கூடிய ஒரு கட்சியை ஏற்றுக்கொள்ள இன்றைக்கும் ஒரு கூட்டம் தயாரா இருக்குது. Even they reach 80 years above.
ம் ம்.
ஐயா துரைமுருகன் என்ன சொல்றாங்க? இன்பநிதி அமைச்சர்கள் இருக்கணுங்கிறாங்க, உதயநிதி அமைச்சர்களும் இருக்கணும், இன்பநிதி அமைச்சர்களும் இருக்கணும்ன்றாங்க.
ஆமா,
They're ready. ஏன்னா அவங்க பினிஷ், அவ்வளவுதான், முடிச்சு விட்டாங்க. நீங்க தான் எல்லாம், நாங்க கொடுத்தா நாங்க இருக்கோம்.
வாரிசு அரசியல் தான் அப்படிங்கிறாங்க.
அப்படி ஏத்துக்கிட்ட நபர்களை ஏன் இதை ஏத்துக்க கூடாது? நான் என்ன சொல்றேன்னா, there is no one is pure. எதுவுமே சுத்தமானது கிடையாது. இன்னொன்னு சுத்தமானது வந்து இயற்கைக்கே முரணானது.
ம் ம் ம்
ஓகேவா? எல்லாமே கலகத்தோட அழுக்கோட அப்படி இப்படிதான் இருக்கும்.
ம்.
அதை ஏத்துக்கிட்டு களத்துல பணியாற்ற வேண்டிய கடமை வந்து ஒரு ஒரு தனிநபர்களை சார்ந்தது. பட் அந்த தனிநபர்களுக்கு அது விருப்பம் இல்லை, பிடிக்காத நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அப்ப ஏதோ ஒரு இடத்துல அவங்க மன வருத்தம் அடைஞ்சிருக்கிறாங்களா, அமைப்பு கூப்பிட்டு பேசணும். திரு சீமான் அவர்கள் இன்னும் கொஞ்சம் பிளெக்சிபிளா மாறலாம், இன்னும் கொஞ்சம் பிளெக்சிபிளா மாறலாம்.
ம் ம். ம்.
அவர் கொஞ்சம் லிபரலான ஒரு லீடர் தான். அவரை நீங்க அப்ரோச் பண்ணா பேசலாம், அவர்கிட்ட நீங்க என்ன வேணா கேள்வி கேட்கலாம்.
ம்.
எங்க ஒரு லீடர் கிட்ட என்ன வேணா ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். ஒரு ஓப்பன் மீடியால உட்காந்து எல்லாரும் கேள்வி கேட்கறாங்கன்னா அதை வேற எந்த லீடரும் நீங்க பண்ண முடியும். ஆக்சுவலி இப்ப அண்மையில ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதை ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு திரு சீமான். ஏற்கனவே ஒரு கிறிஸ்தவரோட உரையாடல், இஸ்லாமரோட உரையாடல் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, அதே தான் ஒரு ஊடகம் பண்ணுது.
இஸ்லாம். ம்.
அதை எத்தனை பேர் பண்ணிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பண்ணிடுவாரா?
இதே மாதிரி ஒரு இடத்துல பண்ணாரு, அதுவே ஒரு செட்டப் ப்ரோக்ராம் தான், ஓகேவா? அதில் தான் ஒருத்தர் கேட்டாரு, உங்க மகனோ ஆர்த்தவங்களும் வருவாங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளுங்கட்சியோட ஊடகமா தான் இருக்கணும். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் மகனோ என் மருமகனோ என்னுடைய ஆட்சியில கட்டாம இடம்பெற மாட்டாங்க அப்படிங்கிறத நான் அறுதியிட்டு உறுதியிட்டு கூறிக்கொள்ள விரும்புறேன் அப்படின்னு பேசினாரா இல்லையா?
ம். ம்.
பேசுறதுக்கு மாறா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்க பேரன் வரைக்கும் வந்துட்டான். உங்க பேரன் இப்ப அடுத்த படத்தை நடிக்க போறாரு.
ஆமா.
அதுவும் கரெக்டா மாறி வச்சு படம் பண்ண போறீங்க, அப்புறம் எல்லாம் வச்சு பண்ணுவீங்க. அதுக்கும் ஒரு கேங் இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா நம்ம வளர்ந்தா போதுமையா, அவங்க என்ன ஆனா என்ன, தமிழ்நாடு கேடு வேணா கெட்டு போட்டோம், அது ஒரு கேங் இருக்குது. அப்ப அப்படி வளர்த்து அடுத்து அவரை கட்சி கொண்டு வந்து இதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கும் போது, ஏம்பா நான் கொள்கை கோட்பாடு தத்துவம்னு பேசுறேன், சில சில மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கத்தான் செய்யும், ஏத்துக்குங்கப்பா. அவங்க தரப்புல கேட்கறதுங்கிறத ஒதுக்கி தள்ளிட முடியல. பட் காளியம்மாள் BJP போய் சேர மாட்டாங்க. காளியம்மாள் திமுகவுல போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அங்க அவ்வளவா பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்திட மாட்டாங்க. ஏன்னா Kaliammal can defeat Kanimozhi also. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, கெப்பபிலிட்டி இருக்குது, ஆளுமை திறன் இருக்குது நான் நம்புறேன். பாப்போம், அக்காவோட முடிவு என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் அவங்க அரசியல் விட்டு போக கூடாது. She should do the politics. அவங்க அந்த அரசியல் இருக்கணும், அரசியல் பண்ணணும்.
திரும்ப வந்து சீமானையோட இணைஞ்சிட்டா அது அவர் அங்க வந்து ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாம் தமிழர் கட்சி கட்டாயமா ஏத்துப்பாங்க, திரு சீமானும் கட்டாயமா ஏத்துப்பாருன்னு தான் நான் நம்புறேன். எந்த ஒரு அமைப்புமே ஒரு நபர் வெளியில போறதை விரும்பாது, உள்ள வரவங்கள வெளியே போன்னு சொல்லவும் மாட்டார்.
ம்.
உண்மையிலேயே சொல்றேன். இப்ப நாளைக்கு திமுக ராஜகோபால் சேர்த்துக்கணும்னு சொல்லுவாரா? கண்டிப்பா சேர்த்துக்கணும். நடக்காதுங்கிறது வேற. பட் ஒரு அமைப்புக்குள்ள ஒரு ஆள் நான் இப்ப நான் நீங்க போய் நாளைக்கு கேளுங்க, ஆனா நான் கட்சி சேர்ந்துக்கிறேன் மாமான்னு சொல்லுவாரு, நீங்க வராதீங்கம்மான்னு சொல்லுவாரா? வரீங்கன்னா அது ஒரு கட்சிக்கு ஒரு +1 தானங்க ஓட்டு. ஒரு காளியம்மாள் போன்ற ஒரு நபர்கள் திருப்பி வராங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே, வரவேற்க வேண்டிய விஷயம் தானே, கண்டிப்பா சேர்த்துப்பாரு. நான் இன்னொன்னு சொல்றேன், அது மாதிரி நிறைய பேர் சேர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
பேராசிரியர் அருளினின்னு ஒரு தோழர், அவரு தான் சொன்னாரு, நான் உள்ள போன இவ்வளவு பெரிய ஹோட்டல் கேட்டாரு சீமானுன்னு சொன்னாரு. அப்படி குற்றச்சாட்டை வைத்து வெளியேறிய பேராசிரியர் அருளினின் அவர்கள் எனக்கு கட்சியில பேசிக்கிட்டு இருக்கிறாரு, கொள்கை பொறுப்பு செயலாளரா. காலம் தாங்க மருந்து, காலம் தாங்க மாற்றம் ஒருத்தரை. அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
பூமி ஆழ்வார். தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.